அனைவருக்கும் வணக்கம். கல்யாணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். இந்த ஆயிரங்காலத்து பயிர் எல்லாத்துக்கும் அறுவடை வரைக்கும் போறதில்லை. நிறைய பேர் வந்து கல்யாணமான கொஞ்ச காலத்திலேயே பிரிஞ்சு போயிடுறாங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப காலம் வாழ்றாங்க. சில பேர் வந்து கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க, மறுபடியும் சேர்ந்துக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அப்போ கல்யாணம் அப்படிங்கிறது ஏன் இத்தனை அவதாரம் எடுக்குது அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அவருடைய திருமண வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே. இப்போ ஒரு லக்னத்தும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த லக்னாதிபதி ஏழாம் அதிபதி இருவரும் சேர்ந்து கேந்திர திரிகோணங்களில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கும் அவருக்கு வரக்கூடிய மனைவிக்கும் இடையே ஒரு ஒட்டுதல், பிரியம் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கான்செப்ட். இன்னொரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து 6, 8, 12 மறைஞ்சிட்டாங்கன்னா அதுவும் ஒரு பிரச்சனை. சில ஜாதகத்துல லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் 6, 8 இருந்தாங்கன்னா அதுவும் ஒரு பிரச்சனை. அப்போ லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் 6, 8 இருக்கிறதும் பிரச்சனை. லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் 6, 8, 12 இருக்கிறதும் பிரச்சனை. அப்போ எப்படி இருந்தா இவங்களுக்கு பிரச்சனை இல்லாம திருமண வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, நிச்சயமாக ஒரு ஜாதகத்துல திருமணத்துக்கு அப்புறம் அவங்க ரொம்ப நாள் இணை பிரியாம ஒற்றுமையா வாழணும் அப்படின்னா அந்த ஜாதகத்துல எந்த சூழலிலும் ஏழாம் பாவாதிபதியும் லக்னாதிபதியும் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. இதை தவிர இவங்க வாங்கிய சாரநாதர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்கள் வந்து இருவரும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். லக்னாதிபதி வாங்கிய சாரநாதனும் ஏழாம் அதிபதி வாங்கிய சாரநாதனும் இருவரும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். பாதிப்புனா எப்படி? 6, 8, 12 மறைஞ்சிடக்கூடாது, இருவரும் 6, 8 இருக்கக்கூடாது. அது ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் வீடு கொடுத்தவர்கள் நல்ல நிலைமையில இருக்கு. அப்போ அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் வீடு கொடுத்தவர்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அடுத்த பாயிண்ட், லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் சாரம் கொடுத்தவர்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். இப்ப இந்த மூணு பேருமே நல்லா இருக்காங்க ஒரு ஜாதகத்துல. அப்படி இருந்தா அந்த ஜாதக அமைப்புடையவர்கள் தான் திருமணமாகி ரொம்ப நாள் இணை பிரியாம ஒற்றுமையா வாழ்றாங்க. இதுக்கு காரணம் அவங்களுடைய ஜாதக அமைப்பு. சில ஜாதகத்துல லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதி நல்லா இருந்தா கூட வீடு கொடுத்தவர்கள் சாரம் கொடுத்தவர்கள் பாதிக்கப்பட்டா அவர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இடையிலேயே ஒரு பிரச்சனைக்குரியதாக போய்விடுகிறது. இது ஒரு ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்கிறோம். இப்போ திருமணம்ங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே நடப்பது. அப்போ ஆண் ஜாதகத்துல பார்த்தாலும் சரி பெண் ஜாதகத்துல பார்த்தாலும் சரி இதே மாதிரி சிம்டம் ரெண்டு ஜாதகத்துலயுமே இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவர்கள் வாழ்க்கை தரம் அப்படித்தான் போகும். எளிய மூலியமா தான் இருப்பாங்க, கொஞ்ச நாள் அடிச்சுக்குவாங்க, கொஞ்ச நாள் சேர்ந்துக்குவாங்க. இது தசாபத்தியை பொறுத்து மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும். யாரா ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்து ஒரு ஜாதகத்துல பாதிக்கப்பட்டா பிரச்சனை வந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம தங்களுக்குள் ஒற்றுமையா இருப்பது அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் என்ற அடிப்படை விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்தான். அது எல்லோருக்கும் அறுவடையாகாததுக்கு காரணம் அவர்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி ஏழாம் அதிபதி வீடு கொடுத்தவர்கள், சாரம் கொடுத்தவர்கள், இவர்கள் நிலைமையை பொறுத்து முற்றிலுமாக மாறுபடுகிறது என்ற அடிப்படை உண்மையை புரிந்து கொள்வதான். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.